வெண்டைக்காயில் இப்படி ஒரு sidedish செஞ்சுருக்க மாட்டேங்க. புத்தம் புதிய சுவையில் vendakkai thogayal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பேனில் அரை கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே 3 பல்லு பூண்டை சேர்த்து வறுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்து வறுத்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 7-8 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்து அதுவும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அதுவும் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 250 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை கட் பண்ணிட்டு பிசு பிசுப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து உப்பு போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைப்படலைன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து அரைச்ச வேர்க்கடலை தூளை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு சின்ன தாளிப்பு சேர்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டான சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட சுவையான vendakkai thogayal ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.